வணக்கம் நண்பர்களே. ஸ்கூல் லீவுனாலே நமக்கு ஜாலி தான். ஆனா அந்த ஜாலியே பயமா மாறினா எப்படி இருக்கும்? நாம சாகசம் நினைச்சு செய்யற ஒரு சின்ன விஷயம் நம்ம ஆயுசுக்கும் மறக்க முடியாத ஒரு பயங்கரமான அனுபவத்தை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்களா? நான் நம்புறேன். ஏன்னா அப்படி ஒரு அனுபவம் எனக்கும் என் நண்பர்களுக்கும் சமீபத்துல நம்ம கோயம்புத்தூர்ல தான் நடந்துச்சு. இப்போ நான் சொல்ல போற கதை சிலருக்கு மிகுந்த அச்சத்தை கொடுக்கலாம். அதனால பலவீனமான இதயம் கொண்டவர்கள், தனியா இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை கேட்க வேண்டாம். மீறியும் கேட்க விரும்பினால் அது உங்கள் விருப்பம். மேலும் இது போன்ற மர்மம் நிறைந்த கதைகளை கேட்க mystical stories tamil சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். இது நடந்து ஒரு வாரம் கூட ஆகல. காலாண்டு விடுமுறை விட்டிருந்தாங்க. நானும் என் நண்பர்கள் bala, anand, priya ன்னு நாலு பேரும் சேர்ந்து சும்மா போர் அடிக்குதுன்னு ஏதாவது பண்ணலாம்னு முடிவு பண்ணோம். எங்களுக்குன்னு ஒரு சின்ன யூடியூப் சேனல் இருக்கு. அதுல கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற மர்மமான இடங்களுக்கு போற மாதிரி வீடியோ போடுவோம். அப்போதான் bala, டேய், தொண்டாமுத்தூர் ரோட்ல ஒரு பழைய கவர்மெண்ட் ஸ்கூல் பூட்டி கிடக்குதுல்ல, அங்க பேய் இருக்குன்னு சொல்றாங்க, நாம அங்க போய் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டான். பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கூல்ல ஒரு பெரிய தீ விபத்து நடந்து அதுக்கப்புறம் அதை மூடிட்டாங்களாம். எங்களுக்கும் அது நல்ல ஐடியாவா தோணுச்சு. போன வாரம் ஒரு சாயங்காலம் நாலு பேரும் அங்க போனோம். அந்த ஸ்கூல் ரோட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி பெரிய காம்பவுண்டுக்குள்ள இருந்துச்சு. காம்பவுண்ட் சுவர் எல்லாம் இடிஞ்சு செடி கொடியெல்லாம் மண்டி கிடந்துச்சு. ஸ்கூல் பில்டிங்கை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஜன்னல் கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு கதவெல்லாம் துருப்பிடிச்சு போயிருந்தது. நாங்க மெதுவா உள்ள நுழைஞ்சோம். உள்ள போனதும் ஒரு விதமான நிசப்தம். எங்க காலடி சத்தம் எங்களுக்கு பயங்கரமா கேட்டுச்சு. காத்துல பேப்பரெல்லாம் சரசரன்னு பறந்துட்டு இருந்துச்சு. நாங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். முதல் அரை மணி நேரத்துக்கு ஒண்ணுமே நடக்கல. டேய், இங்க ஒண்ணுமே இல்லடா, சும்மா கிளப்பி விட்டுருக்காங்கன்னா anand சொல்ல நாங்க சிரிச்சுக்கிட்டே ஒவ்வொரு ரூமா பார்த்துட்டு இருந்தோம். கிளாஸ் ரூம்ல பெஞ்சு டெஸ்க் எல்லாம் உடஞ்சி கிடந்துச்சு. சுவத்துல கிறுக்கி வச்சிருந்ததெல்லாம் அழிஞ்சு போயிருந்தது. மணி மாலை அஞ்சு இருக்கும். மெதுவா வெளிச்சம் குறைய ஆரம்பிச்சது. அப்போதான் அந்த anumanushyam ஆரம்பிச்சது. நாங்க ஒரு கிளாஸ் ரூம் வழியா நடந்து போகும்போது உள்ள இருந்து டிக் டிக் டிக்னு ஒரு சத்தம், யாரோ கோலி குண்டு உருட்டி விடுற மாதிரி. நாங்க பயந்துட்டே உள்ள எட்டி பார்த்தோம். ரூம்ல யாருமே இல்ல. தரையில ஒரு பழைய கோலி குண்டு மட்டும் கிடந்துச்சு. காத்துல உருண்டு இருக்கும்னு நினைச்சு நாங்க தொடர்ந்து நடந்தோம். ஸ்கூலுக்கு பின்னாடி இருந்த விளையாட்டு மைதானத்துக்கு போனோம். அங்க துருப்பிடிச்ச ஒரு ஊஞ்சல் இருந்துச்சு. காத்தே அடிக்கல. ஆனா அந்த ஊஞ்சல் மட்டும் கிரீச் கிரீச்னு மெதுவா முன்னாடியும் பின்னாடியும் ஆடிட்டு இருந்தது. இத பார்த்ததும் priya, டேய் எனக்கு பயமா இருக்குடா, வாங்க போயிடலாம்னு சொன்னான். ஆனா நாங்க வீடியோல இதெல்லாம் பதிவாகுதுன்னு ஒரு வித த்ரில்லுல இருந்தோம். அடுத்து நாங்க மெயின் ஹாலுக்கு வந்தோம். அங்க இருந்த கரும்பலகையில சாக் பீஸ்ல யாரோ ஒரு பெரிய கண்ணை மட்டும் வரைஞ்சு வச்சிருந்தாங்க. அது எங்களையே முறைச்சு பாக்குற மாதிரி இருந்துச்சு. சத்தியமா சொல்றேன், நாங்க உள்ள வந்தப்போ அந்த கண்ணு அங்க இல்ல. இத பார்த்ததும் எங்க எல்லாருக்கும் உச்சி முதல் பாதம் வரை ஒரு பயம் பரவ ஆரம்பிச்சது. சரிடா போதும் கிளம்பலாம்னு நாங்க முடிவு பண்ணி வாசலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். அப்போதான் அந்த உச்சக்கட்ட பயங்கரம் நடந்துச்சு. திடீர்னு அந்த பாழடைந்த ஸ்கூல்ல இருந்த பழைய மணி டாங் டாங் டாங்னு காது கிழிற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சது. ஸ்கூல் விட்ட மாதிரி மூணு தடவை அடிச்சுது. அந்த சத்தத்துல எங்க காதை கிழிஞ்சிடும் போல இருந்துச்சு. மணி அடிச்சு முடிஞ்சதும் ஒரு செகண்ட் முழு அமைதி. அடுத்த நொடி அந்த ஸ்கூலோட எல்லா கிளாஸ் ரூம்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான பசங்க ஓடி வர மாதிரி கால் தட சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. தட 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 தடன்னு ஒரு பெரிய கூட்டமே எங்களை நோக்கி ஓடி வர மாதிரி சத்தம். ஆனா எங்க கண்ணுக்கு யாருமே தெரியல.
நாங்க நாலு பேரும் பயத்துல ஒருத்தரை புடிச்சுக்கிட்டு அந்த நீளமான வராண்டால நின்னுட்டு இருந்தோம். அந்த ஓட்ட சத்தம் எங்களை நெருங்கி வந்து எங்களுக்குள்ள புகுந்து போற மாதிரி ஒரு உணர்வு. அடுத்த நொடி அந்த வராண்டால இருந்த எல்லா கிளாஸ் ரூம் கதவுகளும் வரிசையா ஒவ்வொன்னா டமார் டமார்னு தானா அடிச்சு மூடிக்கிச்சு. கடைசி கதவு, எங்களுக்கு பக்கத்துல இருந்த கதவு ஒரு பயங்கரமான சத்தத்தோட மூடும்போது எங்களுக்குள்ள இருந்த ஒரு ஜில்லுன்னு காத்து ஒரு மாதிரி கெட்ட வாடையோட எங்களை கடந்து போச்சு. அவ்வளவுதான், ஒரு நொடி கூட நாங்க தாமதிக்கல. நாலு பேரும் அம்மான்னு கத்திக்கிட்டே அந்த ஸ்கூலை விட்டு வெளியே ஓடணும். திரும்பி பார்க்க கூட தைரியம் இல்லாம எங்க வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் கழிச்சுதான் எங்களுக்கு பேச்சு மூச்சே வந்துச்சு. நாங்க எடுத்த வீடியோவை போட்டு பார்த்தோம். ஊஞ்சல் ஆடுறது பதிவாகி இருந்துச்சு. கரும்பலகையில இருந்த கண்ணும் பதிவாகி இருந்துச்சு. ஆனா அந்த மணி அடிச்ச சத்தமும் பசங்க ஓடி வர சத்தமும் கேட்ட இடத்துல வீடியோல வெறும் கருன்னு பயங்கரமான இரைச்சல் சத்தம் மட்டும்தான் பதிவாகி இருந்துச்சு. ஆடியோவே கரப்ட் ஆயிடுச்சு. ஆனா வீடியோல அந்த வராண்டாவுல சின்ன சின்ன வெள்ளை ஒளி உருண்டைகள் வேகமா பறந்து போறதும் அதுக்கு பிறகு கதவுகள் வேகமா மூடுறதும் பதிவாகி இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி எங்க நாலு பேருக்குமே காய்ச்சல். அதுக்கப்புறம் நாங்க எங்க யூடியூப் சேனலையே டெலீட் பண்ணிட்டோம். சாகசம்னு நடிச்சு போன அந்த இடம் எங்களுக்கு ஆயுசுக்கும் மறக்க முடியாத ஒரு பயத்தை கொடுத்துருச்சு. சில இடங்களுக்குன்னு சில சோகமான நினைவுகள் இருக்கும். அந்த நினைவுகளுக்கு நாம தொந்தரவு கொடுக்காம இருக்கிறது தான் நமக்கும் நல்லது.